ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் அறுநூற்று எழுபத்து ஐந்து. ஓம் பயநாசனாய நமக. பயத்தை போக்குபவருக்கு நமஸ்காரம். நான் இருக்க பயம் ஏன் என பக்தர்களுக்கு அபயமளித்த பாபாவை பற்றி திருமதி தாராபாய் தார்கட் கூறுகிறார். பக்தர்கள் அவருடன் அன்பு பிணைப்பு கொண்டதற்கு அவருடைய சக்தி மட்டும் காரணமல்ல. சீரடிக்கு வரும் பக்தர்களுக்கு அவருடைய அன்பு கண்காணிப்பும் சக்தியும் சீரடியை சொர்க்கமாகவே கருத வைத்தது. அங்கு போனால் போதும், நாம் பத்திரமாக இருக்கிறோம், நம்மை எதுவும் துன்புறுத்த முடியாது என்ற உணர்வை பெற்று விடுகிறோம். எல்லாவித பயங்களிலும் மிக கொடுமையானது மரண பயம். பிறந்த ஒவ்வொருவரும் என்றோ ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும் என்பதை யாவரும் நன்கு அறிந்ததே. பாபா தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு பல விதங்களில் இதை உணர்த்தி அவர்களுக்குள் இருந்த பயத்தை போக்கி அவர்கள் சத்கதி அடையவும் அருள் புரிந்தார். ஸ்லோகம் அறுநூற்று எழுபத்து ஆறு. ஓம் பவவாரிதி போதாய நமக. சம்சாரம் எனும் கடலை கடந்து கரையேற செய்யும் படகு போன்றவருக்கு நமஸ்காரம். சம்சாரம் பிறப்பு இறப்பு சூழல் முடிவற்றது, எல்லையற்றது, ஆழம் காண முடியாது என்றெல்லாம் பேசப்படுகிறது. அதை பவபாரதி, பவசாகரம், பவார்ணவம் என கடலுடன் ஒப்பிடுவதோடு பவாரண்யம், அதாவது காடு எனவும் கூறுவதுண்டு. இன்ப துன்பங்கள் மாறி மாறி வந்தாலும் பெரும்பாலும் அது துன்பமயமானது என்றே பேசப்படுகிறது. பஜகோவிந்தம் என்ற துதியில் ஆதிசங்கரர் மீண்டும் பிறப்பு, மீண்டும் இறப்பு, மீண்டும் அன்னையின் கர்ப்பவாசம், ஐயகோ இந்த கொடுமையான பாவக்கடலிலிருந்து காப்பாற்றி என வேண்டுகிறார். ஓயாத ஆசைகள் இருக்கும் வரை இந்த சுழல் இருந்தே தீரும். உன் கர்மாவின் பலனாக என்ன கிடைக்கிறதோ அதை கொண்டு உள்ளத்தில் மகிழ்வோடு இரு என சங்கரர் கூறினார். பாபா தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு அவர்கள் அறிந்தும் அறியாமலும் பல வழிகளில் சம்சாரத்தில் எவ்வாறு நடந்து கொண்டால் அக்கடலை கடக்க முடியும் என்பதை போதித்து வந்தார். பக்தர்கள் வேண்டும் லௌகீக பலன்களை கிட்டச் செய்து அவர்களை தம்மிடம் விசுவாசம் உள்ளவர்களாக செய்து அவர்களை தூய வாழ்வு வாழச் செய்து சன்மார்க்கத்தை காட்டி அருளினார். ஸ்லோகம் அறுநூற்று எழுபத்து ஏழு. ஓம் பவலுண்டன கோபிதாய நமகே.
சம்சார தலைகளை அறுத்து எறிவதில் சமர்த்தரானவருக்கு நமஸ்காரம். குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலை எனும் துதியில் பகவானை பவலுண்டன கோவித என போற்றுகிறார். சம்சாரத்தை கடலுடன் காற்றுடன் ஒப்பிடப்பட்டது. இப்போது அது நம்மை கட்டி போட்டிருக்கும் தலைகளாக கூறப்படுகிறது. இந்த தலைகளை அறுத்தெறிவது மிக மிக கடினமான காரியம். இது பகவானாலேயோ அல்லது அவருடைய பிரதிநிதிகள் அல்லது தூதர்கள், அதாவது மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் ஆகியோரால் தான் சாத்தியம். தாமும் ஆண்டவனின் பிரதிநிதி என பாபா ஒரு சமயம் கூறியுள்ளார். நேர்மையுடனும் நியாயமாகவும் நற்பண்புகளுடன் இருக்க வேண்டும். கெட்டதை ஒதுக்கி நல்லதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் அவரவர் கடமையை செய்ய வேண்டும். ஆனால் நாம் அகந்தை வயப்பட்டு நாமே செயல்களுக்கு தனிப்பட்ட காரணக்கர்த்தாக்கள் என எண்ணிவிடக் கூடாது. செய்பவர் இறைவனே, அவருடைய சுவாதந்திரியத்தையும் நாம் அவரை நம்பி இருப்பவர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு நடப்பது யாவும் அவர் செயல் என உணர வேண்டும். நாம் அப்படி செய்தால் நாம் பந்தத்திலிருந்து விடுதலை பெறுவோம் என்பது பாபாவின் திருவாக்கு. பந்தம் என்பதே சம்சார தலைகள். ஸ்லோகம் அறுநூற்று எழுபத்தி எட்டு. ஓம் பஸ்மதான நிரஸ்தாதி வியாதி துக காசு பாகிலாய நமக. உதியை அளித்து அதன் மூலம் மனோரீதியானதும் உடல் ரீதியானதுமான எல்லா வியாதிகளையும் போக்கி அருள்பவருக்கு நமஸ்காரம். பாபாவின் உதியின் மகிமையை வெகு விரிவாக இரண்டு அத்தியாயங்களில், அத்தியாயங்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு ஸ்ரீ சாயி சத்சரிதம் என்ற நூலில் ஹேமத் பந்த் எனும் அண்ணா சாஹிப் தபோல்கர் எழுதியுள்ளார். உதியின் மகிமை என்ன? சம்சார வாழ்க்கையும் உதியை போன்றதே. நாமும் விபூதியாகிவிடும் நாள் வரத்தான் செய்யும். இதுதான் உதியின் மகிமை. இதை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். தாமரை இலை தண்ணீர் போல் இந்த உடல் ஒரு நாள் கீழே விழும். ஆகவே தேகாபிமானத்தை விட்டு தொலையுங்கள். இதைத்தான் பாபா உதி அளிப்பதன் மூலம் தெரிவிக்கிறார் என எழுதும் தபோல்கர், சேமமாக இவ்வுலகில் வாழ உதி ஏதும் உபயோகமாக இருக்குமா என கேட்டால், உதி யோகசேமம் அளித்த காதைகள் அநேகம் அநேகம். விரிவுக்கு அஞ்சி ஒரு சில கதைகளை சுருக்கமாக சொல்கிறேன் என கூறிவிட்டு, உதி பக்தர்களுக்கு உடல் ரீதியாகவும் மனோரீதியாகவும் எப்படி நிவாரணம் அளித்தது என்பது பற்றி இரண்டு அத்தியாயங்களில் விரிவாக கூறுகிறார். இவ்வரிய பாராயண நூல் தமிழாக்கம் செய்யப்பட்டு ஸ்ரீமத் சாயி ராமாயணம் என சென்னை அகில இந்திய சாயி சமாஜத்தால் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.